வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் ஒன்றியம் கூட்டேரிப்பட்டில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு காங்கிரசார் முப்பெரும் விழா அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு மயிலம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காந்தி பிறந்த நாள், முன்னாள் பிரதமர் சாஸ்திரி பிறந்த நாள் மற்றும் காமராஜர் நினைவு தினம் ஆகியவற்றை முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ரமேஷ் தலைமை ஏற்று பேரியக்க மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் இல. கண்ணன் வரவேற்புரை நிகழ்த்தினார். வட்டார தலைவர் மெடிக்கல் செல்வம், மாவட்ட செயலாளர்கள் அர்ஜுனன், தாமோதரன், பாபு, வட்டார பொருளாளர் பலராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து பதாகை தாங்கி பேரியக்க கொடிகளை ஏந்தி தலைவர்களின் புகழ் முழக்கங்களை எழுப்பிய வண்ணம் பாதயாத்திரை செல்லப்பட்டது. வட்டார துணைத் தலைவர்கள் சுரேஷ்பாபு, சீத்தாபதி, நிர்வாகிகள் விநாயகம், விஜயகீர்த்தி, ராஜ்குமார், முருகன், கருணாநிதி, ஏழுமலை உள்ளிட்ட நிர்வாகிகளும், பொதுமக்களும் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் செல்வம்.